வெங்கு ஓ அப்பே சாரதே எட்டே பதுக்குனு கொர்லா எங்கு ஏப்பதே. எப்பெட்டு ஒத்தன் உப்பி வாக்கியனு கொர்லா ஒஞ்சாத்து மண்ட சாணமக்குலா எப்பெட்டு ஒத்தந்தே ஒப்பி பாக்யூ கொர்ல ஒன்ஜாத்து மண்டெனு சானே மல்புதரகு அப்ப சாரதே. அப்பே அச்சும காசு மாத்த கொர்ப்பேரு காசு திஞ்சின ஜனக்குழு தாயசைப்பேர் ಅಪ್ಪೆ ಅಚ್ಚುಮೆ ಕಾಸು ಮಾತ್ರ ಕೊಪ್ಪೇರು ಕಾಸು ದಿಂಗಿನ ಜನಕಲು ದೇರು ಎಟ್ಟೆ ಗುಣ ಬರೋಡ ಕಾಸು ಬರು ಅಡ್ಡ ಪತ್ತು ನರಮಾನಿ ಒಟ್ಟು ಪೊಗಾರ್ತೆ ಬೋಡತ್ತ ಪತ್ತು ನರ ಮಾನಿ ಒಟ್ಟು ಪೊಗಾರ್ತೆ ಬೋಡತ್ತ ಬರವು ಕಪ್ಪ ಓ ಅಪ್ಪೆ ಸಾರದೆ ಎಲ್ಲ ಪ್ರಾಯಡು ನಿನ್ನ ಎದುರು ಕುಲ್ದಿನ ನೆನಪು ಎಲ್ಲ ಪ್ರಾಯೋಡು ನಿನ್ನ ಎದುರು ನೆನಪು ಬಿರಲು ಅರಿ ಬಟ್ಟಲು ಬರವು ಬರೆಯಲು ಅರಿ ಬಟ್ಟಲು ಬರವು ಬರೆಯವು ಬೊಕ್ಕು ಪೋದು ಕಾಗುಣಿತ ಪಾಠ ಬರೆವು ಸರವುದ ಚೀಲ ಇತ್ತಂಡ ಎಡೆತ್ತ ಕೂಟ ಬರವು ಸರವುದ ಚೀಲ ಇತ್ತಂಡ ಎಡೆತ್ತ ಕೂಟ பா வெங்கு ஓப்ப சாரே மார்னம்தினு தீது தட்டணுவே மாணமர் உப்பி பத்தி அவே பரவு இப்பினாரி கௌரவ உண்டு கல்பாட்டை இஜ்ஜாண்டி பூரி கல்லு துண்டு கல்பாட்டை இஜாண்ட அவு பஜீ பூரி கல்லு துண்டு பரவு கல்பா வெங்கு ஓ அப்பெ சாரே எட்டே பதுக்கொர்ல எங்க ஏப்பதே எப்பெட்டு ஒத்தந்தே உப்பி வாக்கியனு கொர்ல ஒன்ஜாத்து மண்டல சானே முல்லை பரவு கல்பா வெங்கு ஓ அப்ப சாரே